ஒரே வேளையில் நாள்பட்ட நுரையீரல் சளியை கரைத்து வெளியேற்ற, நாள்பட்ட வறட்டிருமலை சரி செய்ய. இன்னைக்கு அதிக பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளி, நுரையீரல் சளி, நாள்பட்ட இருமல் வந்து அதிகமா இருக்கு, வறட்டு இருமல் அதிகமா இருக்கு. நான் சொல்ற இந்த மூலிகையை மட்டும் நீங்க பயன்படுத்துங்க. கிராம்பு ஒன்று எடுத்துக்கங்க, ஏலக்காய் ஒன்று எடுத்துக்கங்க, இஞ்சி தோல் உரிச்சு 5 கிராம் எடுத்துக்கங்க, பட்டை ஒன்று எடுத்துக்கங்க. அரை லிட்டர் தண்ணி எடுத்து இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு 400 எம்எல் இல்லை 300 எம்எல் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட உடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்குங்க, ஒரு டீஸ்பூன் தேன் போட்டுக்குங்க, 2 டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு ஊற்றிக்குங்க. காலையில வெறும் வயிற்றுல எந்திரிச்சோன்னே குடிங்க. உங்களுக்கு நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளி, எத்தனை வருஷம் சளி இருந்தாலும் சரி, அப்படியே கரைச்சு உங்களுக்கு வாய் வழியா வெளியேறும். நாள்பட்ட வறட்டு இருமல் வந்து பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு ஸ்டாப் ஆயிடும். எனக்கு சளி அதிகமா இருக்கு, என்னால மூச்சு விட முடியல சொல்றவங்க இந்த ஒரு வேளை குடிக்கும் போது உங்களுக்கு சரியாயிடும். வாரத்துக்கு ரெண்டு முறை மட்டும் இதை குடிங்க.